நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்ற அத்தனை அன்பர்களுக்கும், அதே போல் இப்போ ஒருவேளை நீங்கள் புதுசாக பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒருவேளை இந்த ச சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரிப்ஷன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணும் பொழுது அதோட அட்ரஸஸ் இருந்ததுனாலும் இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அட்ரஸ் இருந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சிங்கன்னா நான் தொடர்ந்து சில பூஜைகள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது நம்மளை நம்பி தான் நீங்கள் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கீங்க. பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது என்னால் அடியனால் முடிஞ்ச அப்பப்போ இருக்கும் பொழுது அந்த அட்ரஸ்க்கு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு சில திங்ஸ் நான் அனுப்பிச்சிட்டே இருப்பேன். அதை வச்சு நீங்கள் இந்த வழிபாடுகள் பண்ண, இதுக்கெல்லாம் நான் கட்டணங்கள்லாம் எதுவுமே வாங்குறதில்ல. இது எதுக்காகனா ஒரு லாயல்ட்டி, உங்களுக்கு மேலே ஒரு நன்றி கடன், சரிங்களா? ஏன்னா என்னோட என்னோட தகவல்களை நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, அதுக்கு நானும் உங்களை மகிழ்வித்து மகிழணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் சில பொருள்கள் நான் வழிபாடுகள் ரீதியாக நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒருவேளை விருப்பமாக இருக்கிறவங்க இதில் நீங்கள் அந்த அட்ரஸஸ் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா, வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணாதீங்க தயவு செஞ்சு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா, அதே மாதிரி சில பேர் கேட்குறீங்க கமெண்ட் பாக்ஸில் போடட்டுமான்னு கேட்குறீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த கமெண்ட் பாக்ஸுங்கிறது எத்தனையோ பேர் பார்க்குறாங்க. அந்த கமெண்ட் பாக்ஸ்லலாம் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா அது வேண்டாம், தேவையில்லாமல் இஷ்யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் என்னோடய பர்சனல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் அதுக்கு அப்பப்போ நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அனுப்பிச்சி வைக்கிறேன் நண்பர்களை. இப்போ இந்த மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? நான் சில சேனலில் பார்த்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ராமர் வந்து கஷ்டப்பட்ட மாதிரி நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்க, நீங்கள் அப்படி ஆக போகிறீங்க, இப்படி ஆக போகிறீங்கன்னு பாவம் மகர ராசி அன்பர்கள்லாம் பார்த்தாங்கன்னா கண்ணில் தண்ணி விட்டுருவாங்க. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவர் வாழ்ந்த யுகம் வேறு, நம்மளாம் என்ன ராமரா என்ன? அது வந்து நம்ம இருக்கிறது கலியுகத்தில் இருக்கோங்க. அதனால நம்ம ராமரும் கிடையாது, அதனால் அந்த அளவுக்கு நமக்கு இந்த காலங்களில் கலியுகத்தில் தொந்தரவும் வராதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கலி கலியுகம் என்ப என்பதே உங்களுக்கு வந்து மேஜரான பிளானட்ஸ், இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, இதுதான் ஆனால் உண்மை, சரிங்களா? கலியுகம் என்பதே ஆளக்கூடிய கிரக அரசர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ராகு பகவான், கேது பகவான், அப்புறம் சனீஸ்வர பகவான், இவங்களுடைய ஆளுமை தான் ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி இந்த டயத்தில் உக்ரமான தேவதாவோட வழிபாடுகள் மூலமாக தான் சில விஷயங்களை சாதிக்க முடியும், சரிங்களா? ஏன்னா ராகு பகவானும் கேது பகவானும் எடுத்தீங்க அப்படின்னா, இப்போ ராகு பகவான் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் காளி, துர்க்கை, பத்ரகாளி அந்த மாதிரி வழிபாடுகளும் இந்த மாதிரி விஷயங்கள் தான். அதே போல் வாராகி இந்த மாதிரி வழிபாடுகள். கேதுக்குன்னு எடுத்திங்கன்னா சில பேர் காளினா பயப்படுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக யமகண்ட நேரத்தில் காளியை நீங்கள் வழிபட்டுட்டீங்க அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் மாறும். அதே மாதிரி உங்களுக்கு விநாயகரோட வழிபாடு. விநாயகருங்கிறது எல்லாத்துக்குமே. அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு வரும்போது கால பைரவர், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அதர்வண வேத ரீதியான தெய்வங்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடையலாம்ங்கிறது தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, வேத சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு, கலியுகத்துக்கு. ஸோ அதனால் இந்த மகர ராசி அன்பர்கள் வந்து ஐயோ ராமர் கஷ்டப்பட்ட மாதிரி போட அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க. இந்த கோச்சார ரீதியான பலன்கள்லாம் ஒரு ஒருத்தர் ஜோதிடர் சொல்கிறாருன்னா அதில் வேறு அவ்வளோ மில்லியன் வியூஸ்லாம் வேறு இருக்குது. அதெல்லாம் வேறு ஒரு சில பேர் பயந்து போய் அப்போ அவ்வளோதானான்லாம் கேட்டிருக்காங்க சில பேர். அப்படிலாம் நம்ம நேர்கள்லாம் பயப்படக்கூடாது. இதெல்லாம் ஒரு முப்பது சதவீத பலன் தான், சரிங்களா? அதுலேயும் நம்ம அடியேன் வந்து எப்பயுமே ஒரு கிறிஸ்பாக இவ்வளோ தான், ஒரு பத்து நிமிஷம், அது அரை மணி நேரம் வீடியோ அவர் போட்டிருக்கிறதெல்லாம் அப்படிங்கும் ஒரு பத்து நிமிஷம் அதில் என்னென்னாலும் இப்படி தான் நடக்கும், அதுக்குள்ள வழிபாடுகள் இது தான், ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது சரியாயிடும்ன்ற மாதிரி தான் நம்ம கொடுப்போம். இதில் மகர ராசி அன்பர்களுக்கு ஒருவேளை கேஸெல்லாம் ஒரு வேளை வருங்காலத்து முன்னாடி இருந்திருந்தது, முன்னாடி காலங்களில் இருந்ததுன்னா கேஸை விட்டு வெளியே வருவீங்க, உறுதியாக சொல்கிறேன். அதே மாதிரி மனக்லேஷங்கள், பணம் கொடுத்துட்டு எங்கேயாவது இங்கே ஏமாந்து போயிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பணம் கொடுத்த இடத்துல ஒரு வழக்குகள் போட்டு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வழக்குகள் மூலமாக அது வெற்றி கிடைக்கும். மூணாவது விஷயம், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல நாளாக இருக்கக்கூடிய ஒரு பேமெண்ட்டே நீங்கள் பேமெண்ட் சம்மந்தமாக ரசீது இருக்குது, அந்த ரசீதை கொடுத்துட்டீங்க, கவர்மெண்ட் சம்மந்தமாக கொடுத்துட்டீங்க, கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களா இருக்கீங்க, அது கவர்மெண்ட்லேருந்து நிலவியாக இருக்குன்னா அதுவும் வந்துடும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்காளி சண்டை ஏதாவது இருந்தது, அதனால சொத்து தகராறு இருந்ததுன்னா அந்த சொத்து தகராறுலேருந்து வெளியே வருவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு உள்ள பாசிட்டிவான விஷயங்கள். இப்போ வந்து செய்தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரும். இப்போ இந்த டயத்தில் பயப்படாமல் நீங்கள் இறங்குறதுக்கு வந்து உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு தாராளமாக செய்தொழில் பண்ணலாம். வெளிநாடுக்கு போய் ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும், ஒரு பிஸ்னஸ் விசாவில் போயிட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய, தொலைதூரம் போயிட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி இந்த டயத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ட்ரேட் பண்ணக்கூடிய அமைப்புகளும், ஒரு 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 பொருளை வாங்கி இன்னொரு பொருளை விற்கக்கூடிய தன்மைகளும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். திடீர் ராஜயோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீசபங்க ராஜயோகமாகவும் உங்களுக்கு வாழ்க்கையில் மாறும் ஜனவரி மாதத்துக்கு அப்புறம். அதனால் ரொம்ப போட்டு பயந்துக்காதீங்க, சரியா? ஏன்னா உங்களுக்கு குரு பகவானுக்கு வந்து வந்து இப்போ ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் ஜாஸ்தி. உங்களுடைய அம்மாவான சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஜனவரி மாதம் வந்து உங்களுடைய வீட்டுக்கு வந்தாச்சு. திருக்கணித முறைப்படி, வாக்கிய முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதில் வரப்போகிறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் அம்மா உங்கள் கூடயே இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறது சனீஸ்வர பகவானை தான் சொல்கிறேன். அப்போது அந்த இடத்துல போகும்போது கர்மமும் அதே போல் உங்களுக்கு கர்மஸ்தானத்திலேயே உங்களுடைய உங்களுடைய அம்மாவான சனீஸ்வர பகவான் இருக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லதே தான் நடக்கும், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் எந்த பயமும் வேண்டாம். இதில் என்னெல்லாம் இதை தவிர்த்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா, புது வம்பு வழக்குக்கு போகக்கூடாது. ரெண்டாவது, யாரையாவது பார்த்து இறக்கப்பட்டு சரி நம்மக்கிட்ட தானே இருந்தாங்கன்னு அவங்களுக்கு போய் நீங்கள் உதவி செய்ய போனீங்கன்னா அது உங்களுக்கு உபத்திரமமாக வரும். தேவையில்லாமல் ஜாமீன் போடுறது, அதே மாதிரி அகலக்கால் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ண சொன்னோம் அப்படின்றதுக்காக அகலக்கால் வச்சுட்டு மாட்டிக்கிறது, உங்களால் என்ன முடியுமோ அதை செய்கிறது.
அதே மாதிரி நான் சுப விரயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் மாதத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா சேலரியில் இருக்கிறவர் போயிட்டு ஒரு பத்து கோடி ரூபா கடனை வாங்கி மாட்டிக்கிட்டு அப்புறம் நான் ஹோம் லோன் கட்டுறேன் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் சிறுக கட்டி பெருக வாழ்றது. கண்டிப்பாக வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இந்த டயத்தில் உண்டுங்க. ஆனால் வீடு கட்டணுன்னாலும் கொஞ்சம் அளவாக கட்டிக்கோங்க. பெரிய கடனை வாங்கி கடன் சுமையை ஏற்றிக்காதீங்க. ஸோ அப்படி நீங்கள் பண்ணும்பொழுது என்ன ஆகிடும்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மன அழுத்தங்கள் உங்களுக்கு இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? வழிபாடுகள் தான். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், ஜோதிடர் என்பவர் அனுமானிக்கிறவர் மட்டும்தாங்க. இது எப்பேற்பட்ட ஜோதிடராக இருந்தாலும் சரி தான், நான் அப்படி நான் இப்படின்னு பில்டப் கொடுக்குற ஜோசியராக இருந்தாலும் சரி தான், சரிங்களா? ஜோசியர்லாம் சாமியெல்லாம் கிடையாது, எந்த கன்சல்டண்ட்டும் சாமியெல்லாம் கிடையாது. ஜோதிடராக இருக்கட்டும், வேறு துறையில் இருக்கக்கூடிய கன்சல்டண்ட்டாக இருக்கட்டும், வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையை அனுமானிக்கிறது மட்டும்தான் அவங்களே ஒழிஞ்சு தீர்மானித்து ஜெயிக்க வைக்கிறது சுவாமி தான். அதனால் அந்த பயமே வேண்டாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வழிபாடுகள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும்? முதல்ல குலதெய்வ வழிபாடுகள் பண்ணிக்கோங்க. எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் குலதெய்வ வழிபாடுகள் பண்ண பண்ண தான் உங்கள் குலத்தை காத்து நிற்கும். அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது வந்து திருக்கருகாவூர் போயிட்டு வந்துடுங்க. திருக்கருகாவூர் போயிட்டு வர்றதும், அதே மாதிரி அபிராமி அந்தாதி நீங்கள் படிச்சுட்டே வர்றதும், அது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது விநாயகரோட வழிபாடுகள் செய்கிறதும், அதோடு சேர்த்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை ஒரு முறை போயிட்டு அங்கே போய் எண்ணெய் காப்பு சாத்திட்டு கௌமாரி அம்மன்னு சொல்லிட்டு தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்ல பிராயச்சித்தமாக இருக்கும். இது இல்லாமல் தாந்திரீக ரீதியான பிராயச்சித்தம் நீங்கள் என்ன செய்யணும்? இந்த தாந்திரிக ரீதியான பிராயச்சித்தம் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா, வியாழக்கிழமைகளில் விடாமல் வியாழக்கிழமைகளுக்கு மொதல் நாள் புதன்கிழமையில் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, கொஞ்சோண்டு வந்து நம்ம கொண்டக்கடலை எடுத்து வச்சுக்கிறதும், கொண்டக்கடலை எடுத்து அதாவது வெண் கொண்டக்கடலை எடுத்துக்கிறதும், தலை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிறதும், மறுநாள் காலையில் அதை வேக வச்சுக்கிறதும், சாயங்கால நேரத்தில் அதை வேக வச்சு அதை சுண்டலாக ஆக்கி அதில் வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா ஒரு இருபத்தேழோ ஐம்பத்தி நாலோ இந்த மாதிரி நூற்றி எட்டோ இந்த மாதிரி இது கொண்டக்கடலை மாலை எடுத்து கொண்டு போய் குரு பகவானுக்கு ஒன்று போட்டு தட்சிணாமூர்த்திக்கு ஒன்று போட வேண்டியதும், அதே மாதிரி உங்கள் கையாலேயே அதாவது உங்கள் வீட்லேயே நீங்கள் லட்டு செஞ்சு மஞ்சள் கலர் லட்டு செஞ்சு அந்த லட்டுவை கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் அந்த கோயில் பக்கத்தில் இருக்க தட்சிணாமூர்த்தி சந்நிதி கிட்ட நின்று எல்லாருக்கும் கொடுக்குறோம். அந்த இடத்துல போய் நான் பரிகாரம் பண்ணுறேன்னா ஒருத்தர் கூட வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஒரு சந்தோஷமான விஷயங்கன்னு சொல்லி நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த பொருளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போ நீங்கள் கொடுக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நீங்கள் கொடுக்கறதுனால அவங்களுக்கும் தனப்பிராப்தி ஏற்படும், நீங்களும் அந்த தன ரீதியான விஷயங்களில் சீக்கிரம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய இதெல்லாம் எறும்புகளுக்கு தூவி கொடுக்குறதும், ஒரு யானையை போய் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிறதும், யானையை போய் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு அந்த யானைக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் போய் கொடுக்குறதும், அதே மாதிரி அந்த யானைக்கு தண்ணீர் கொடுத்து அந்த தண்ணீரை மூஞ்சில தெளிக்க சொல்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்பொழுது இதுவும் தாந்திரிக ரீதியான பிராயச்சித்தங்களும் நல்லாயிருக்கும். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை எங்களிடம் கணிச்சிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம பெய்டு கன்சல்டேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம் நண்பர்களே. ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னாலும் கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். பெய்டு அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் ஏன் ஃப்ரீ அப்பாயின்மெண்ட்ஸ் பண்ணுறது இல்லைன்னு கேட்குறீங்க. நான் எத்தனை பேருக்கு சப்போர்ட் பண்ணுறேங்கிறது என்னை ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் வச்சு பண்ணிகிட்ருக்கோங்க. உடல் முடியாதவங்களுக்குலாம் நிறைய சப்போர்ட் பண்ணுறோம். இதில் வர்ற காசை வச்சு தாங்க நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் என்னால் ஃப்ரீ கன்சல்டேஷன்ஸ்லாம் பண்ண முடியாது அன்பர்களே. ஸோ அதனால் இதுக்காக தான் நான் இந்த இதுக்கே வந்துட்டுருக்கேன், சேனலில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி விஷயங்களும் நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறது என்னை க்ளோஸாக இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும் அன்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளும் அதே போல் உங்களுக்கு கும்பராசிக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறத பற்றியும் நம்ம விரிவான முறையில் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.